விடுதலை சிறுத்தை கட்சியின் சட்டமன்ற தொகுதி மகளிர் அணி மாநாட்டிற்கான ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி தனியார் அரங்கில் விடுதலை சிறுத்தை கட்சியின் சட்டமன்ற தொகுதி மகளிர் மாநாட்டிற்கான ஆலோசனை கூட்டம் திருத்துறைப்பூண்டி சட்டமன்ற தொகுதி செயலாளர் ஆராசு பிரகாஷ் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக கட்சியின் மாநில மகளிர் அணி மாநில துணை செயலாளர், மாநாட்டின் மேல்நிலை பொறுப்பாளர் அமுதா இனியன் கலந்து கொண்டு முன்னிலை வகித்தார். நிகழ்வில் கட்சியின் மாவட்ட ஒன்றிய நிர்வாகிகள் கலந்து கொண்டு ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டது. ஆலோசனைக் கூட்டத்தில் அக்டோபர் இரண்டாம் தேதி கள்ளக்குறிச்சியில் விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பில் மகளிர் அணி மாநாடு நடைபெறவுள்ளது. இந்த மாநாட்டில் சட்டமன்ற தொகுதியில் இருந்து சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட வாகனங்களில் ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டு மாநாட்டை சிறப்பிக்க வேண்டுமென முக்கிய தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அதனைத் தொடர்ந்து எந்தெந்த முகாம்களில் பொறுப்பாளர் தலைமையில் வாகனங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டு எத்தனை வாகனங்கள் மாநாட்டில் பங்கெடுக்க உள்ளன என்பது குறித்து முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இந்த நிகழ்வில் கட்சியின் மாவட்ட துணை செயலாளர் முல்லைவளவன், மாநில நில உரிமை மீட்பு பொறுப்பாளர் பூமிநாதன், முத்துப்பேட்டை ஒன்றிய செயலாளர் மீனாட்சி சுந்தரம், மகளிர் அணி மாவட்ட ஒன்றிய நகர பொறுப்பாளர்கள் மற்றும் கட்சியின் மாவட்ட ஒன்றிய நகர பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர்.